இன்று நான் பேச போற புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமா இருக்கு. ஆனா அது ரொம்ப முக்கியமான புத்தகம்னு தெரியாமையே நான் அதை வந்து வாங்கினேன் அப்படின்றதா அதோட தனி சிறப்பு. நான் அந்த புத்தகத்தோட தலைப்பு வந்து நான் ஏன் இந்து அல்ல அப்படின்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகம் காஞ்சா அய்லய்யா அப்படின்றவருடைய புத்தகம். இது என்னன்னா, நான் ஏன் இந்து பெண் அல்லன்னு ஒரு புத்தகம் இருந்தது. அதுதான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அப்போ கவனிக்கல, அது வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமும் கவனிக்கல. வாசிக்கணும்னு எடுக்கும்போது தான் எங்க பெண்ணை காணோம்னு பதறிட்டேன் நான் ஒரு நிமிஷம். அப்புறம் வந்து அது வேற ஒரு ஒருத்தங்க எழுதின புத்தகம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமா இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த காஞ்சா அய்லய்யா அப்படின்றவர் வந்து ஒரு பெரிய ஒரு சமூக செயல்பாட்டாளர். ஆஹ் அவர் வந்து நிறைய தலித்தியம் குறித்து நிறைய எழுதியிருக்காரு. எனக்கு ஏன் அதை பத்தி பேசணும் அப்படின்னு முதல்ல தோணுச்சு அப்படின்னா, அதுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம சமூகத்துல நம்ம வெறும் பார்வையாளராக தான் இருக்கோம். நம்மளுக்கு வந்து நம்ம மேல மதம் அப்படின்ற ஒண்ணே நான் திணிக்கப்பட்டதா தான் நினைக்கிறேன். நம்ம அம்மா அப்பா ஒரு மதம், அதனால நம்மளும் அந்த மதம். பெரும்பாலானவர்களுக்கு அது அப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறமா தன்னுடைய அறிவு இதுவும் வளர்ச்சி அடையல, இல்லை வேற ஏதோ ஒரு சூழல்ல அவங்க மதம் மாறுறாங்க, இல்லை வேற ஏதோ ஒரு ஏத்திஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் நம்ம சேஞ்ச் ஆகுறோம். பட் மதம் அப்படின்றதே வந்து நமக்குள்ள திணிக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி இந்த மதத்தை வந்து நம்ம எப்பவுமே ஒரு சமூக சூழலோட, ஒரு கலாச்சாரத்தோட, பண்பாட்டோட நம்ம வந்து பார்க்க பழகிருக்குமா அப்படின்னு கேட்டா தெரியல. எல்லாமே வந்து அம்மா பண்ணாங்க, அம்மா என்ன பண்ணாங்க, பாட்டி பண்ணாங்க, அப்பா பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி குடும்பமா தான் அதை கடத்திட்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் நம்ம பார்த்துருக்கோம். ஆஹ் இதுல ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் நினைச்சேன். என்ன அப்படின்னா, இந்த தலித் மக்களுடைய வாழ்க்கை பற்றின ஒரு விஷயங்கள் வந்து லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்தது. அது கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது சமீபமா ரொம்ப எல்லாருமே அதை பாராட்டினாங்க. அந்த அந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதுல ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் வந்து ஒரு தலித் பெண்ணா இருப்பான். அந்த கேரக்டர் வந்து முன்னிலைப்படுத்தி எடுத்திருப்பாங்க. அப்ப வந்து ஒரு நான் தலித் வந்து அவரை அவங்கள வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்ப வந்து அண்ணாச்சி கூட அதை பத்தி நீங்க கேட்டீங்க, இந்த மாதிரி திருமணங்கள்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி அதை பத்தின உரையாடல் வரும்போது அவர் கேட்டாரு. அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த அவேர்னஸ் கூட இல்லாம இன்னொரு சமூகம், இப்போ வந்து ஒரு ஒரு முஸ்லிம் சமூகத்துல என்ன நடக்குது அப்படின்றது வந்து எனக்கு டீப்பா தெரியாது இல்லையா? ஸோ இது போல இந்த சினிமாக்கள் எதெல்லாம் காட்சிப்படுத்துதோ அதெல்லாம் தான் அதிகமா பேசப்படும். இந்த விஷயத்தை பத்தி நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். அதாவது ஒரு ஒரு காதல் கதை அப்படின்னு எடுத்தோம்னா, அந்த காதல் கதையில காட்டப்படுற அந்த பெண் வந்து ஏதோ ஒரு வகையில அவளுடைய சாதி வந்து வெளியில தெரியற மாதிரி வந்துரும். என்னதான் வெளிப்படையா காமிக்கலன்னாலும் அவங்க வீட்டுல என்ன சாமி வச்சிருக்காங்க, அவங்க வந்து என்ன கோயிலுக்கு போறாங்க, எந்த ஊரு அப்படின்னு காட்டுறது மூலமா அது வெளியில வருது. அப்போ ஏதோ ஒரு வகையில காட்டும் போது கண்டிப்பா இந்த இடத்துல தலித் பெண்ணை வந்து காமிக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள எப்பவுமே இருக்கும். அது இப்போதான் சமீபமா தான், சின்ன பிள்ளையில இருந்தது கிடையாது. ஏன் காட்டணும், அதுக்கான அவசியம் என்ன அப்படின்னா, அதாவது காட்ட வேண்டிய தேவை இருக்குது தானே. அந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய வந்திருக்குன்னு சொல்றாங்க. பட் நான் அந்த அளவுக்கு பார்க்கல.
அதாவது அந்த பெண்ணை வந்து முஸ்லிம், அதாவது இந்து கிறிஸ்டியனை கூட ஈஸியா காமிச்சிருவாங்க. நீங்க நிறைய லவ் ஸ்டோரிஸ் பார்த்தோம்னா இந்து கிறிஸ்டியன் இருக்கும், இல்ல இந்து முஸ்லீம் இருக்கும். ஆனா வந்து அந்த சாதி எப்பவுமே பேசும்போது ஒரு தயக்கம், ஒரு இது எல்லாருக்குமே அந்த சமூகத்துல வந்து இருக்கு. அது குறிப்பா திரைப்படங்கள்ல இருக்கு. அப்போ இந்த இந்த வாழ்வியலை வந்து நம்ம அடிப்படையிலிருந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருக்கோமா அப்படின்றது இந்த மாதிரியான ஒரு புத்தகங்கள் வழியா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு திறப்பை கொடுக்குது இவருடைய எழுத்து. அப்படிதான் நான் அதான் முதல் பாயிண்டா நான் சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது என்னன்னா, எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆச்சு இந்த புத்தகம். இது எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுமானா கண்டிப்பா ஆகாது. இப்போ சின்ன வயசுல இருந்து எனக்கு என்ன சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா நான் வெளியில என்ன பாக்குறேன் அப்படின்றதுக்கு ரொம்பவே வந்து வேறுபாடு இருக்கு. நான் வந்து சர்டிபிகேட் படி இந்து அப்படின்றதுல வந்து இருக்கேன். ஆனா என்னுடைய சக பெண்கள் என்னெல்லாம் இந்து கலாச்சாரமா பண்றாங்களோ அதெல்லாம் நான் பண்ணல, என் வீட்டுல அதெல்லாம் இல்லை. அப்போ இயல்பா எனக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லையா, அப்ப நான் யாரு அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரியான கேள்விகள் சிறு வயசுல இருந்தே நமக்கு வளர்ந்துகிட்டே வருது. ஆஹ் இது வந்து இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த புத்தகம் வந்து ஒரு எந்த மதத்தையும் வந்து எதிராகவோ இல்ல மதத்தை இழிவாகவோ பேசல, ஒரு ஆய்வுக்குட்படுத்தி இருக்கு. அதே மாதிரி இது இந்து மதத்தையே பேசல. இது இது வந்து முழுக்க முழுக்க இந்துத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பேசுது. ஸோ இந்து இந்து அப்படின்ற மதத்துக்கும் இந்துத்துவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம் அப்படின்றதையும் அவர் எழுதியிருக்காரு. இவர் எழுதின காலம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த புத்தகத்தை திருப்பி மறுபதிப்பு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் அதுக்கான தேவை இருக்கு அப்படின்றதுனால அதை அது ஒரு முன்னுரையிலையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம இப்போ வந்து நான் ஆஹ் பள்ளி காலங்கள் முழுக்கவே பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிராமத்துல வளர்ந்தோம். இப்போ எங்களுக்கு வந்து என்னன்னா இந்த பெருந்தெய்வங்கள் பற்றின ஒரு அவேர்னஸே கிடையாது. பெருந்தெய்வங்கள்னா பெருமாள், சிவன், இந்த மாதிரி எல்லாம். சின்ன வயசுல இருந்து நம்ம எதை பாக்குறோம்னா ஒரு மாரியம்மன் பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் ஒரு வீட்டு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன தெய்வங்கள், ஒரு சின்ன விநாயகருமே வந்து ஒரு ஊர்கோடியில ஒரு முச்சந்தியில ஒரு விநாயகர் வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அதை தாண்டி வந்து ம- நமக்கு கடவுளை பற்றின எந்த அறிமுகமுமே இருக்காது. அப்போ நான் நகரத்துக்கு போகும்போது நகரத்தில் உள்ள நண்பர்களோட எல்லாம் பழகும்போது அப்பதான் நான் பெரிய பெருமாளுடைய கோயிலை பாக்குறேன். இப்ப யார் இவங்கெல்லாம், யார் இவங்கெல்லாம் வழிபடுறாங்க, நமக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம், இவங்கெல்லாம் இந்து, நானும் இந்து, ஆனா வேற மாதிரி இருக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும். அப்புறம் நிறைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுலயும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இவங்க பண்ற ஒரு சில வழக்கங்கள்லாம் வந்து கிராமங்கள்ல எங்க குடும்பங்கள்ல வந்து இருக்காது. ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இங்க வந்து சின்ன சின்ன விழாக்கள்ல ஆரம்பிச்சு குடும்ப விழாக்கள், பெரிய விழாக்கள் வரைக்கும் இங்க வந்து புரோகிதம் பண்ற கல்ச்சரே கிடையாது. சின்ன கிராமத்துல நாங்க பார்த்ததே இல்லை.
ஆஹ் புரோகிதர்களை வச்சு எதுவுமே பண்ண மாட்டாங்க. மண்டபங்கள்ல நடக்கிற திருமணங்கள்ல, அதுவும் ஏதோ ஒரு சில திருமணங்கள்ல மட்டும்தான் புரோகிதர் வச்சு கல்யாணம் நடக்கும். மற்ற எல்லாமே கோவில்ல நடக்கும், பூசாரிகள் வச்சு நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கலாச்சார வேறுபாடு வந்து இருந்துட்டே இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் வந்து சின்ன வயசுல இருந்து இருந்தது. அப்ப இதை வந்து எங்களோட வாழ்வுக்கும் இந்த இந்த இந்துன்னு சொல்ற வாழ்வுக்கும் ஏதோ வித்தியாசம் இருக்கோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான கேள்விகள் வந்து இவருடைய வாழ்க்கையிலயும் இருந்திருக்கு. அப்ப அதை அவர் வந்து அனலைஸ் பண்ணி எழுதியிருக்காரு அப்படின்றத வந்து நம்மளால ரொம்ப நல்லா எனக்கு வந்து கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சு. சின்ன வயசுல இருந்தே நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், இந்த கேள்வி எல்லா கேள்விக்கும் இதுல பதில் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலை வந்து கொடுக்குது. அடுத்தது வந்து திருமணம், அப்புறம் ஆண் பெண் உறவுகள், அதை பற்றின ஒரு அடிப்படையிலிருந்து பேசுறாரு. அஹ் திருமணம் எப்படி நடக்குது, இந்த கல்ச்சருக்குள்ள எப்படி நடக்குது, இந்துன்னு சொல்லப்படுற அஹ் சமூகத்துக்குள்ள எப்படி நடக்குது, தலித் குடும்பங்களுக்குள்ளலாம் திருமணம் எப்படி நடக்குது, அதே மாதிரி திருமண முறிவு எப்படி நடக்குது, எந்தெந்த சமூகங்கள்லாம் வந்து திருமண முறிவை வந்து ரொம்ப சுலபமா ஒரு ரொம்ப ரொம்ப கராரா இல்லாம எளிமையா எடுத்துக்கிட்டு ஒரு ஆணோ பெண்ணோ மறு திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து எந்த சமூகங்கள் பேசுது, எந்த சமூகம் பேசுறது, குறிப்பா தலித் சமூகத்துக்குள்ள எப்படி இருந்தது. பெரும்பாலான தலித் சமூகங்கள், இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு வெறும் தலித் அப்படின்னா ஆஹ் ஒரு மூணு நாலு கேட்டகரி மட்டும் எடுக்கல, இவர் வந்து தலித் பகுஜன் அப்படின்னா அதாவது அதுக்கு முந்தின ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புளையும் எடுத்து பேசுறாரு. அதாவது உற்பத்தி சார்ந்த தொழில்ல இருக்கிற இருந்த எல்லா சாதிகளையும் எடுத்து வந்து பேசுறாரு. அதனால இது வந்து ரொம்ப கனெக்ட் ஆகிக்க முடியும். இப்போ வந்து நிறைய சாதிகள் பாத்தீங்க அப்படின்னா உடைமை சாதிகளா இருக்கும், அவங்களுக்கு வந்து பெரிய உழைப்பு இருக்காது, நிலம் இருக்கும், அதை வச்சு வருமானம் இருக்கும். சில உற்பத்தி சாதிகள் இருக்கும். இது பெரும்பான்மையா பார்த்தோம்னா இந்த மாதிரியே தான் பிரியுது. இதுக்குள்ள எப்படி திருமணம் நடக்குது, இங்க எப்படி திருமணம் நடக்குது அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த ஈக்குவாலிட்டி, ஈக்குவாலிட்டி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. என்ன அப்படின்னா வந்து ஆண் பெண் அப்படின்ற ரெண்டு பேருமே வந்து இந்த சமூகத்துக்குள்ள வந்து ரொம்ப இயல்பா ஒரே மாதிரி வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயம். அப்படி அப்படின்ற விஷயத்த வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எழுதுறாரு. அது எங்க இருந்து சின்ன வயசுல நம்ம பார்த்தோம்னா நமக்கு எனக்கு முத முதல்ல இந்த கேலண்டர்ல தான் நமக்கு வந்து சாமியெல்லாம் அறிமுகமா இருக்கும். எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன், நிறைய பேருக்கு. அப்ப இந்த கேலண்டர்ல வந்து சாமி வரும்போது நமக்கு எல்லாம் கேள்வி வரும்னா, இந்த நகையெல்லாம் எப்படி, அதாவது கடவுள் வந்து வானத்துல இருக்காரு, வானத்துல இருக்கிற கடவுளுக்கு எப்படி இந்த ஜுவல்லெல்லாம் எப்படி செஞ்சு கொடுத்துருப்பாங்க, யாரு செஞ்சு கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்போ நமக்கு இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ வந்து பெண் தெய்வங்களா எதெல்லாம் வந்து அடையாளப்படுத்தப்படுது, பெண் தெய்வங்கள்னு பார்த்தா இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு மாரியம்மா, அவரு வந்து அவருடைய நிலத்துக்கு எழுதியிருப்பாரு. ஆஹ் இங்க நான் வந்து இங்க கனெக்ட் பண்ணி எழுதினேன். இங்க மாரியம்மன், மாகாளி அம்மன், அந்த மாதிரி அம்மன்கள் நிறைய இருக்கும். அதுவே வந்து நமக்கு அங்க பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே அம்பாள்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி ஒரு டிஃப்ரென்சஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு பெண் தெய்வங்கள் எப்படி இந்த சமூகத்துக்குள்ள பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் எழுதியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது பிறப்பு இறப்பு. ஆரம்பத்துல இருந்து ஒரு பிறப்பு இறப்புன்ற ரெண்டு விஷயத்துக்குமே எப்படி இந்த தலித் வாழ்வியல் எப்படி இருக்கு, இல்ல மற்ற சமூகங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கு, இங்க வந்து கண்டிப்பா ஒரு ஆண் வாரிசு ஏன் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இங்க வந்து ஒரு ப்ராப்பரா அந்த சடங்குகள் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு இது வந்து இருக்கும். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இறந்துட்டாங்க, அவங்களோட உடல் வந்து கண்டிப்பா கிடைச்சே ஆகணுன்றதுல சில குடும்பங்கள்லாம் ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த கடைசியான ரிச்சுவல்ஸ் வந்து கண்டிப்பா செய்யணும், அதுவும் பையன்தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி ஒரு சமூக ஆய்வுக்கு உட்படுத்தின ஒரு நல்ல ஒரு புத்தகம். இவருடைய எல்லா புத்தகமுமே வாசிச்சோம்னா நமக்கு வந்து இந்த பண்பாட்டு ரீதியா எப்படி நம்ம டிவைட் ஆயிருக்கோம் அப்படின்றது வந்து தெரிய வரும். நன்றி.